அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு bolero Mahendra sales கடை தான் வந்திருக்கிறோம். கூடுதலான நாட்கள் கேட்கிற விஷயம், பொலிரோ மகேந்திராக்கள் இப்போ என்ன விலை போகுது, பாவிச்ச வாகனம் எல்லாம் என்ன விலை போகுது, என்ன விலை வரும்னு சொல்லி. நீங்கள் ஒரு 9-10 லட்சம் ரூபாய் இருந்தாலே காணும். மிச்சத்தை லீசிங் வசதிகள் போட்டு இந்த பொலிரோ மகேந்திரா எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு வாகனமும் என்ன கண்டிஷன்ல இருக்கு, எத்தனையாம் ஆண்டு வந்தது, யாழ்ப்பாணத்துல சரியா எந்த இடத்துல இருக்கு, இந்த கடை, இந்த போன் நம்பர், எல்லா விவரமும் இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போறோம். இப்போ சேனலுக்கு முதல் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, வாங்க நாங்கள் வீடியோக்களை போய் ஒவ்வொரு பொலிரோ மகேந்திரா மற்றும் சூப்பர் ஏசியல் வர வர வாகனங்கள் என்ன மாதிரி என்ன வரும்னு பார்த்துட்டு வருவோம். இதுல ஒரு DAH 4545 நல்ல ஒரு நம்பர் பாருங்க. ஒரு பொலிரோ ஒன்று நிற்குது, ஸ்போர்ட்ஸ் மாடல், நல்ல ஒரு பொலிரோ. இது வந்து க்ளோசிங் போடி பதிவு பாருங்க. DAH நல்ல ஒரு ஷோரூம் கண்டிஷன் மாதிரியே நிற்குது. இப்போ வந்து இலங்கையின் அசம்பிள் பொலிரோக்கெல்லாம் இலங்கையில வந்து புத்தம் புதிய பிராண்ட் நியூ எடுக்கலாம். ஆனா இது வந்து இந்தியன் பாருங்க. 2019ஆம் ஆண்டு உற்பத்தி, 2020ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. பொலிரோ மேக்ஸ்வேக் பிளஸ் என்று சொல்லப்படுற ஒரு வகையான மாடல் உங்களுக்கு தெரியும். பொலிரோ பாவிச்ச அனுபவம் உள்ளாக்களுக்கு இந்த பொலிரோக்களை பற்றி தெரியும். குட்டா இருக்கணும், இன்ஜின் பொடி வளங்கள் எல்லாமே நல்லா கிளீனா இருக்கு. உங்களுக்கு வீடியோல பார்க்கவே இப்போ அங்கே பாருங்க. நீங்கள் இந்த வாகனத்துக்கெல்லாம் 9 லட்சம் ரூபாய் இருந்தால் காணும். மிச்சத்தை நீங்கள் லீசிங் வசதி போட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு டவுன் பேமெண்ட் 9 லட்சம் ரூபாய் இருந்தாலே நீங்கள் இதில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. உள்ளுக்குள்ள எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, என்ன மாதிரி என்ன விஷயங்கள்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, நல்ல ஒரு குட்சியில பாருங்க, நல்ல குட்டுண்டு நல்ல சூப்பர் குட்டுண்டு அப்படின்னா உள் பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா உட்கல்கள் இல்லை, ஒரிஜினல் பெயிண்டிங். என்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரிஜினல் பெயிண்டிங்கோட வந்த வளங்களோடய நிக்குது. ஒரிஜினல் குட், ஒரிஜினல் பெயிண்டிங், நல்ல நீட்னஸா இருக்கு. உக்கல்களை அல்லது கரல்கள் அப்படி இப்படின்னு இல்லை. நாங்கள் வந்து வாகனத்துல, அதாவது குறிப்பா சொன்னா வாகனத்துல பிழை சொல்ற மாதிரிக்கு இல்லை. என்ன நல்ல ஒரு தொழில் செய்யக்கூடிய வாகனம். கூடுதலா யாழ்ப்பாணத்துல உள்ளாக்கள், கூடுதலா வடக்கு மாநிலத்தில் உள்ளாக்கள் கேட்கிற வாகனம் வந்து பொலிரோ மேக்ஸிவாக் இருக்கான்னு சொல்லி அவர்களுக்கு தான் இந்த வாகனத்துல டயர் வளங்களை பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. இது வந்து பாருங்க ரிம் மாடல் பாருங்க, ரிம் மாடல் டயர் வளம் எல்லாம் பாருங்க. கீழே செசியல் அதுகளையும் பாப்பம் ஏதாவது உக்கல்கள் அப்படி இருக்கான்னு சொல்லி, ஓயில் கசிவுகள் ஓயில் லீக்குகள் அப்படி இல்லை பாருங்க. நல்ல உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. 2019ஆம் ஆண்டு சொன்னால் நான் இங்க சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. பாருங்க, உக்கல்கள் அப்படி இப்படி என்று ஒன்றுமே இல்லை. கீழ் தட்டுகள் எல்லாம், தட்டுகள் க்ரோஸ் பார்கள் அது எல்லாமே நல்ல நீட்னஸா இருக்கு. பிளஸ் சொல்ற மாதிரி இல்லை. பாருங்க இப்படி இருக்கான்னு சொல்லி நான் வீடியோல காட்டுறதை விட நீங்க நேர்லயும் வந்து பார்க்கலாம். பாப்பம் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு என்ன மாதிரின்னு சொல்லி. உள்ள இன்டீரியல், அதாவது இன்டீரியல் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, கொம்பனியால வந்த ஒரிஜினல் பொழுத்தின் உரிவடையில உங்களுக்கு தெரியும். 2019 கூடுதலா கொம்பனி வளங்களோட அதை நிற்கும். பெரியான ஓட்டம் இல்லை, பெரிய ஓட்டம் இல்லை. பாவம் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டிஜிட்டல் மீட்டர் மக்களே, டிஜிட்டல் மீட்டர் பாருங்க.
எத்தனை கிலோமீட்டர் ஓடிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். 35,874 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பாருங்க, சூம் பண்ணி காட்டுறேன். 35,874, அதாவது 36,000 கிலோமீட்டர்னு வச்சாலும் பிழை இல்லை. பாருங்க, இதுல வந்து டீசல் மீட்டர் இருக்கு, டிஜிட்டல் மீட்டர் இருக்கு, வேற வேற ஹீட் மீட்டர், ஆயில் மீட்டர்கள் எல்லாம் கிடக்கு. நல்ல ஒரு அட்வான்டேஜான வாகனம் உண்டு. இதை பாருங்க, ஏசி. இது வந்து ஏசி மாடல். சிலாக்கள் வந்து நான் ஏசி மாடலும் விரும்புறது. இது பாத்தீங்கன்னு சொன்னா ஏசி மாடல். நல்ல சீட் வளங்கள், இன்டீரியர் அது இதெல்லாமே நல்ல நீட்னஸா இருக்கு. நீங்க வந்து எடுத்து செய்யறதுக்கு ஒரு வேலையும் இல்லை. அதாவது ஒரே சொல்ல சொல்ல போனோம்னு சொன்னால் எடுத்து செய்யறதுக்கு இந்த வாகனத்துக்கு ஒரு வேலையும் இல்லை. பாருங்க, ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டுகள் இருக்குது. நீங்க நேரா வந்து பார்த்து எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வாகனத்துக்கு நீங்கள் 9.5 லட்சம் ரூபாய் இருந்தால் காணும். அல்லது நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்க கூட போட்டு எடுத்தீங்கன்னு சொன்னா கட்டு காசு வந்து குறைய வரும். இந்த வாகனத்துல விலை பார்த்தீங்கன்னு சொன்னா 46 லட்சம் ரூபா. பாருங்க, DAH 4545 2019-20, அதாவது 2019 உற்பத்தி 20ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர். இதுன்ற விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 46 லட்சம் ரூபா. அதே மாதிரி DAG 9574 ஒரு கருப்பு கலர் மேக்ஸ் ஸ்போர்ட் பொலிரோவர் ஒன்று நிற்கிது பாருங்க. எப்படி நிற்கிறேன்னு பாருங்க. பார்க்கறதுக்கு செம்ம கிளீனாக நிற்கிது. இங்கே நிற்கிற பொலிரோ எல்லாம் செம்ம கிளீன். அதை விட குறைஞ்ச காசுக்கு பொலிரோவும் இருக்குது. அது நான் சொல்லுவேன், கட்டாயம் சொல்லுவேன். DAG 9574 first owner பதிவிலேயே நிற்கிது. பாருங்க வாகனங்களை எப்படி கிளீனாக நிற்கிதுன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க வழங்க. நான் இங்கே ஒன்றும் பெருசாக சொல்றதுக்கு இல்லை. வீடியோவில் பார்க்கவே உங்களுக்கு விளங்கும் இந்த வாகனம் எப்படி கிளீனாக இருக்குன்னு சொல்லி. இது இந்த டயர் வளங்களை எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 65-70 வீதங்களே இருக்குது. பாருங்க, ரிம் மாடல் வந்த ஒரிஜினல் பெயிண்டிங். இது வந்து செகண்ட் பெயிண்டிங்கள் இல்லை, வந்த ஒரிஜினல் பெயிண்டிங்கோட நிற்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் தான். நான் அசம்பிள் வாகனம் இதுக்குள்ள நிற்குது. நான் சொல்லுவேன், அது அசம்பிள் தான் சொல்லி சொல்லுவேன். இது இந்த பொடியல் இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பொடியெல்லாம் ஓகேயா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பொடியெல்லாம் நல்ல ஒரு நீட்னஸாக ஓகேயா இருக்கும். இப்பெல்லாம் சொல்றதுக்கு இல்லை. பாருங்க, பொடியில் உட்கல்கள் பாருங்க. நீங்கெல்லாம் வடிவா எடுத்துக்கு எடுத்து பார்க்கலாம். அதோட ஒரு எக்ஸ்ட்ரா வீல் ஒன்று வருது உங்களுக்கு. நல்ல கூட்டுவல் எல்லாம் பரவாயில்லை, ஓகே. எல்லாமே ஒரு ஆவரேஜான கண்டிஷன்ல இருக்குது. உண்மையில ஒரு நல்ல ஒரு தரமான பொலிரோ தேடுறீங்கன்னு சொன்னா இங்க வந்து நீங்கள் எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் சிங்கள நாடுகள் வேற வேற இடங்களுக்கு போனீங்கன்னு சொன்னா சில இதுக்கு ஐசி போட்டோ காப்பி இருக்காது, டாக்குமெண்ட்ஸ் இருக்காது, அது இருக்காது, இது இருக்காது. அதை விட இங்க ஒரு கடையில வந்து எடுத்தீங்கன்னு சொன்னா வாரண்டி சிஸ்டங்களை ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கும். கடையில வந்து இருக்கீங்க, கட்டாயம் ஒரு நம்பிக்கையில் ஒன்று வரும். அந்த அடிப்படையில நீங்கள் இதை வந்து கடையில வந்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பொலிரோட இன்டீரியர்களையும் பார்ப்போம், என்ன மாதிரி எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சில பேர் வந்து பொலிரோ விரும்புகிற வேற வேற வட்டாக்கள் சலோனுகளும் நிற்கிது, பார்ப்போம். அதுகளுமே நல்ல வரும்னு சொல்லி பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா டிஜிட்டல் மீட்டர் தான். எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
பாருங்க, 39,342 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு வீடியோல பார்க்க வழங்க 39,000 கிலோமீட்டர். நல்ல ஒரு சீட் பாருங்க, KDH சீட் மாதிரி நல்ல சட்டமான சீட் இருந்தா எல்லாம் வண்டாது. எந்த ஒரு லோங் ட்ரிப் சிலாக்கள் வந்து யாழ்ப்பாணம் கொழும்பு இப்ப எல்லாம் ஓடுறது பொலிரோ மகேந்திராக்களை வச்சு அவர்களுக்கு இது வந்து ஒரு பிரியோசனமா இருக்கும். பாருங்க, 39,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல் ஆப்ஷன் ஏசி மாடல் தான். பாருங்க, ஏசி மாடல் ஃபுல் ஆப்ஷன் வாகனம். அதாவது ஃபுல் ஆப்ஷன் சொன்னா ஒரு வாகனம் என்னென்ன வசதியெல்லாம் கொண்டிருக்க வேணுமோ அந்த வசதியெல்லாம் கொண்டிருந்தால் அது ஃபுல் ஆப்ஷன் என கருதப்படுகின்றது. அந்த வகையில இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல் ஆப்ஷன், நல்ல கிளீன். உள்ள இன்டீரியர் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா செம்ம கிளீன். பாருங்க, வந்த ஒரிஜினல் பொலித்தீன். உண்மையில அந்த கம்பெனியால வந்த ஒரிஜினல் பொலித்தீனுக்கு தனி மார்க்கெட்டிங் கொண்டு இருக்குது. பாருங்க, வந்த ஒரிஜினல் பொலித்தீனோட நிற்குது. சர்வீஸ்கள் எல்லாமே அந்த கால ஒழுங்குல போடப்பட்டது, ஒரு சிக்கலுமே இல்லை. நீங்க நேரா வந்து பார்த்து இன்ஜின் பொடி வளங்கள் எல்லாம் டெஸ்ட் பண்ணி எடுத்துக்கொண்டு போகலாம். இதுவும் என்ன விலைன்னு நான் சொல்லுவேன். இதுகள் லேசில் பழுதுகள் வராது. இதுன்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னா 46,50,000 ரூபா. DAG 9574. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 2018ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வாகனம். பாருங்க எப்படி கண்டிஷன்ல நிற்கணும்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க உங்களுக்கு நல்ல தெளிவாக விளங்கும் என்று நான் நினைக்கிறேன். அதே மாதிரி DAH 8702, DAH 8702 இது எத்தனாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வாகனம் என்று சொல்லி பார்ப்போம். 2020 புற வாகன இறக்குமதி இல்லை, ஆனால் இது வந்து அசம்பிள் வாகனம், இலங்கையின் அசம்பிள். DAH 8702 2022ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வாகனம். ஒரிஜினல் பெயிண்டிங்கள், ஒரிஜினல் வளங்களோட நிற்குது. இது சரியான லோ மைலேஜ் தான் ஓடி இருக்குது. இது வந்து கொழும்புல ரெண்ட வாகனம், லோ மைலேஜ் தான் ஓடி இருக்குது. எத்தனை கிலோமீட்டர்னு சொல்லி பார்ப்போம். இது இந்த விலையை நான் சொல்லுவேன். இதுக்கு டவுன் பேமெண்ட்டுகள் என்ன மாதிரின்னு சொல்லுவேன். இது பாருங்க, இது வந்து பொலிரோ சிட்டி பிக்கப். அது வந்து பொலிரோ மகேந்திரான்னு சொல்றேன். இது வந்து பொலிரோ சிட்டி பிக்கப். இது வந்து ஸ்ரீலங்கன் அசம்பிள் வாகனம். இதே மாதிரி ஒரு நல்ல மாடல் தான், சக்சஸ் மாடல் தான். இப்போ கூடுதலானவங்களுக்கு தெரியும், இந்த வாகனம் எடுத்த உடனே தெரியும், சக்சஸ் மாடல் தான். இன்டீரியர் எல்லாம் பாருங்க, ஒரிஜினல் பொலித்தீன்கள், டேஷ்போர்டு எல்லாம் அட்வான்ஸ் டேஷ்போர்டு எல்லாம் பழைய இந்தியன் டேஷ்போர்டுகளை விட இது வந்து நல்ல ஒரு அட்வான்ஸான டேஷ்போர்ட்டுகள். மீட்டர்கள் எல்லாம் பார்ப்போம், எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, எல்லா விஷயங்களும் வந்து அட்வான்ஸ், எப்பயுமே அப்டேட் வரைக்கும் புதுசு புதுசாக வந்து கொண்டு இருக்கும். பாருங்க, வெறுமனே 15,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு இந்த பொலிரோ. 15,331 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இங்கால diesel meter, heat meter, oil மீட்டர்கள் காட்டிக்கொள்ளும், அதுல சிக்கல் இல்லை. பாருங்க, கொம்பனியால வந்த ஒரிஜினல் பொலித்தீன் உரிக்காம இருக்கு. பவர் ஸ்டேரிங் சரிதானே. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் ஏசி மாடல். சிலது வந்து ஏசி மாடல் வாருது. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் ஏசி மாடல். பாருங்க, கொம்பனியால வந்த ஒரிஜினல் பொலித்தீன் அசையாம இருக்கு. பாருங்க, எப்படி ஒரு ஸ்கிராச்சுகள் கூட இல்லை, நல்ல நீட் அப்படி வந்த வளங்களோட கொம்பனி சீட் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கொம்பனி சீட்டு, கொம்பனி பொலித்தீன்கள் உரிக்காமல் கொம்பனி சீட்டுகளோட இருக்குது. இது கொஞ்சம் விலை கூட தான். என்ன விலைன்ற விஷயம் நான் கட்டாயம் சொல்லுவேன். க்ளோசிங் போடி பார்த்தீங்கன்னா நீங்கள் பிராண்ட் நியூ எடுக்கேக்கே அது நான் நினைக்கிறேன் 2 லட்சத்துக்கு கிட்ட கூட வாரது.
இது பாருங்க, நல்ல ஒரு இடைவெளி, நல்ல இடைவெளி. இன்ஜின் சிசிஎல் எல்லாம் பாருங்க, எப்படி உப்பல்கள் ஓயில் கசிவு அப்படி இல்லை, நல்ல நல்ல நல்லா பெர்ஃபெக்டாக இருக்கு. எல்லாம் சர்வீஸ் எல்லாம் போட்டபடி நிற்குது. அதை விட இதில் இன்னும் ஒரு அட்வான்டேஜ் ஒன்று இருக்குது. இதில் என்ன அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா தட்டு வந்து பெரிய தட்டு இதுக்கு, சரிதானே? இது இந்த தட்டு வந்து நீங்கள் முதல் இருந்த பொலிரோ மகேந்திராவை விட இது இந்த இப்ப இருக்கிற தட்டு வந்து பெரிய தட்டு. நான் நினைக்கிறேன் 8.5 அடியா நினைக்கிறேன். கூடுதலா பொலிரோ மகேந்திராக்கள் பாவித்தாக்களுக்கு தெரியும், நல்ல தட்டு வந்து மிக நீளமான தட்டு. அப்ப நீங்கள் கொஞ்சம் நீங்கள் வளமையா பொலிரோக்கள் ஏற்றுற சாமான்களை விட இதுல வந்து கூட ஏற்றலாம். அதோட ஒரு எக்ஸ்ட்ரா வீல் வருது பாருங்க. எல்லாமே வந்து 8702 DAH 2022ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஒரு தரமான maxi truck Bolero ABS brake, ABS பிரேக்குள்ள ஒரு வாகனம் பாருங்க. க்ளோசிங் படி பதிவோடு நிற்குது. இது என்ன விலை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். DAH 8702க்கு சொல்கிற விலை வந்து 51,50,000 ரூபா. விலை வந்து காய்ச்சி பேசி செய்யலாம். இங்கே வந்து ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. நீங்கள் நேராக வந்தீங்கன்னு சொன்னால் விலை வந்து காய்ச்சி பேசி செய்யலாம். இங்கேயே லீசிங் வசதி ஒழுங்கலும் செய்து தருவீங்க. நேராக வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து வெளி மாவட்டமாக இருந்தாலும் இங்கே ஒரு 1-1.5 மணி நேரத்துக்குள்ளேயே எல்லா அலுவலும் முடிச்சு தருவீங்க. அதே மாதிரி டிஏஜியில் ஒரு டாடா சனோன், கூடுதலாக சில பேர் வந்து டாடா சனோன்களையும் வந்து விரும்புகிறார்கள் இருக்கணும். அவர்களுக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும். டிஏஜி 2018ஆம் ஆண்டு 5988 பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி 2018ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட டாடா சனோன் வாகனம். இதில் பாருங்க இன்டீரியர்களை பாருங்க, ஆவரேஜாக இருக்கு. உக்கல்கள் அப்படி இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிவில் நம்பர்ன்றபடியாக பெருசாக இஷ்யூஸ் வராது, இஷ்யூஸ்கள் வந்து வராது. பாருங்க வந்த கொம்பனி பொலித்தீன்களோட இருக்குது, சிக்கல்கள் இல்லை. இந்த தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொலிரோக்கள்ன்ற வார தட்டை விட உயரமான தட்டு, நல்ல இந்த வந்து ஸ்ட்ராங். டாட்டாக்கு எங்கேயுமே வந்து மதிப்பு இருக்குது. ஸ்ட்ராங்கான தட்டுகள் இதுகள். இது என்ன விலை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். டிஏஜி 5988க்கு சொல்கிற விலை வந்து 33,50,000. நீங்கள் ஒரு 8 லட்சம் ரூபாய் இருந்தாலே காணும். மிச்சம் வந்து லீசிங் வசதிகள் போட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்து உங்களுக்கு தேவையான நம்பர்கள், தேவையான ஆண்டுகள் தேவைன்னு சொன்னால் ஓட பண்ணி இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது ஒரு பெரிய சேல்ஸ் கடை. யாழ்ப்பாணத்திலே இங்கே மட்டும்தான் பொலிரோ சேல்ஸ் கடை எனக்கு தெரியக்கூடியதாக இருக்குது. இங்கே வந்து அதிகமான பொலிரோ சேல்ஸ் ஆகிறது வந்து கூட இருக்குது. அதை விட வேறு வாகனங்களையும் பார்ப்போம். அதே மாதிரி ஒரு நீல கலரில் ஒரு டிஏஇல ஒன்று நிற்கிது. இது எத்தனை 2016ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட நீல கலர் பொலிரோ DAE 6660. இதுன்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 39,50,000 ரூபா. விலை வந்து காட்சி பேசி செய்த வினா பாருங்க. பொடியல் இது இந்த கண்டிஷனை பாருங்க. நேராக வந்து பாருங்க. இன்ஜின் வளங்கள் வேறு வேறு வளங்களை பாருங்க. நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும். உடனே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேனுவல் மீட்டர்.
மேனுவல் மீட்டர் வந்து 59,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. 59,344, அதாவது 59,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையில நல்லா இருக்கு. என்ன பார்க்குறதுக்கு இசு இந்த இல்லை, சீட் வளமாக இருக்கட்டும் எல்லா வளங்களுமே வந்து நல்ல மாதிரி இருக்கு. அது மாதிரி தட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உட்காரு அப்படி இது ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து பாருங்க, நல்ல ஒரிஜினல் வளங்களோட ஒரிஜினல் கண்டிஷனாக நிற்கிது. இது இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 39,50,000 ரூபாய். அதே மாதிரி குறைஞ்ச காசுக்கும் சில பேர் வந்து வாகனம் எதிர்பார்க்கறது கூட சிறு தொழில் முயற்சியாளர்கள், சின்ன சின்ன தொழில்கள், அந்த அந்த தேங்காய் பத்து மட்டைகள் கட்டுறாங்களுக்கு வந்து பிரியோசமாக இருக்கும். DAB 6237 Maximo இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து மகேந்திராண்ட கம்பெனி தான். மேக்ஸிமோ சின்ன சின்ன தொழில் செய்கிறார்களுக்கு ஓகேயா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2015ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட அலுமினிய பொடி அடித்த மேக்ஸிமோ வாகனம். இதுக்கு என்ன விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 20,50,000 என்ன 20,50,000 ரூபா. லீசிங் வசதி ஒரு 8 ரூபா 7 ரூபா இருந்தாலே காணும். மிச்சம் வந்து உங்களுக்கு லீசிங் வசதி உங்களுக்கு செய்து தருவினம். உங்களை கையில் ஒரு 7-8 ரூபா இருந்தால் இந்த மேக்ஸிமம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி டாடா செனோன், இன்னும் ஒரு டாடா செனோன் ஒன்று நிற்குது. DAB 1883, 1883. இது என்ன விலைன்னு சொல்லி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த விலை வந்து 24,50,000 ரூபா. நீங்கள் வந்து நேராக வந்து விலையை வந்து கலாச்சி பேசி கட்டாயம் எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி. அதே மாதிரி DAE 9827 ஒரு க்ளோசிங் படி பதிவோட நிற்கிது பாருங்க. நல்ல ஒரு பொலிரோ வந்து 2016ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. காட்சிக்கா ஒற்றிக்கினம் பாருங்க. இது வந்து பொலிரோ மேக்ஸ்டர் பிளஸ். எத்தனை கிலோமீட்டர்னு சொல்லி பார்ப்போம். 83,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு பாருங்க. 83,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்டீரியர் வளங்களா இருக்கட்டும், பொடி வளங்களா இருக்கட்டும், எல்லாமே நல்லா பர்ஃபெக்டா இருக்கு. எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. பாருங்க, நல்லா நிற்குது. இது இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னா 36,50,000 ரூபாய். விலை வந்து காய்ச்சி பேசி செய்யலாம். DAE 9827 பாருங்க, கருப்பு கலர் வாகனம். அதே மாதிரி DAH 6694 ஒரு ஆஷ் கலர்ல ஒன்று நிற்குது. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா க்ளோசிங் பொடி பதிவு தான். வந்த ஒரிஜினல் பெயிண்டிங் ஒரிஜினல் வளங்களோட நிற்குது. எத்தனையாம் ஆண்டு பதிவுன்னு சொல்லி பார்ப்போம். 2020ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஒரு க்ளோசிங் பொடி பதிவுடைய வாகனம் பாருங்க. தட்டுகள் அதில் இதில் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியன் வாகனம் தான். உள்ளுக்க வந்து சீட் அடிச்சு போட்டு கூட நீங்கள் ஓடலாம். நல்ல ஒரு அலுமினிய தட்டு போட்டிருக்கீங்கன்னா குக்கல்கள் சிக்கல்கள் ஒன்றுமே இல்லை. நல்லா நிற்குது வாகனம். இது கொஞ்சம் இதாக கூட தான் என்ன விலைன்னு சொல்லி பார்ப்போம். இது இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 44,50,000 ரூபா. விலை வந்து காட்சி பிசி எல்லாம் 9-10 லட்சம் ரூபாய் இருந்தால் நேராக வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இந்த பொலிரோ மகேந்திராக்கள் எல்லாம் எந்த இடத்துல விற்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் jaffna vehicle ஸ்போர்ட்னு சொல்லி கொக்குவில்ல தான் இருக்கு. இந்த கடையின் ஃபோன் நம்பர் உங்களுக்கு முதல் தாரன்.
இதுதான் ஃபோன் நம்பர், நேராக கால் பண்ணி கதைக்கலாம். சரியான அமைவிடத்தை நாங்கள் வந்து சுட்டிப்பா பார்த்தோம்னு சொன்னா இதுல நீங்க பார்த்து கொண்டு இருக்கிற வந்து யாழ்ப்பாணம் KK road போகுது. பாருங்க, யாழ்ப்பாணம் KK road. அதுல கொக்குவில் பெட்ரோல் செட்டையும் கொக்குவில் பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்துலேயே இந்த சேல்ஸ் கடை வந்திருக்கு. நேரடியாக வந்து பார்த்து விலையெல்லாம் காய்ச்சி பேசி எடுத்துக்கலாம். ஓகே மக்கள், இந்த காணொலி பிரியோசனமா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு காணொலி சந்திப்போம்.